இந்த ஏரியா தலைவர். சரி சரி, பக்கம் அவரு
அசோசியேஷன் தலைவர்.
இங்கே தான் நேரம் தண்ணி போயினே இருந்திருக்கும். இந்த விசிகே சார் அழகாக சோறு போட்டு 4 பக்கமாக ரவுண்ட் அடிச்சிட்டான். அதனால் என்ன ஆகுது, தண்ணி அதுக்குன்னா சார் இங்கே தண்ணி வந்துன்னா அப்படியே போயினே இருக்கும். அவன் தடுத்துட்டதால என்ன ஆச்சு, அப்படியே நிற்கிது தண்ணி. எவ்வளோ சொல்லி பார்த்தா மறு பேசி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. இதான் அப்படி ஆகிறான். என் பட்டா நிலத்தை நான் கட்டுறேன், உனக்கு நான் ஏன்ற மாதிரி.
நீங்க இந்த பகுதியில் எவ்வளவு காலமா இருக்கீங்க?
அப்படியே அப்படியே வாங்க, அவரு துணைத் தலைவர் இருக்கிறாரு, வாங்க.
வணக்கம். நாம் இப்ப இருக்கக்கூடிய பகுதி வந்து தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி. இது பெருங்குளத்தூர் பகுதியை சேர்ந்தது. இந்த பகுதியில் வந்து இது 4வது மண்டலம், பார்வதி நகர் நேரு தெருவை சார்ந்த பகுதி. கிட்டத்தட்ட பெருங்குளத்தூர் பகுதியில் எங்கேயுமே தண்ணி இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு நிலை இருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஏறத்தாழ ஒரு 500க்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. இங்க தண்ணி வந்து முட்டிய அளவுக்கு தண்ணி நிக்குது. அன்றாட வாழ்வாதாரக்கும் வேலைக்கு போயிட்டு வரதுக்கும் ரொம்ப சங்கடமான சூழ்நிலையில இருக்காங்க. அந்த மக்களையும் நம்ம சந்திச்சு அவங்களோட பிரச்சனைகளை நம்ம நேரடியாக கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இந்த பகுதியில தண்ணியே இல்லை அப்படின்னாங்க. ஆனா இங்க ஏகப்பட்ட தண்ணி நிக்குது. இது எந்த பகுதி அது?
ஐயா, இது தாம்பரம் மாநகராட்சி 4வது மண்டலத்தில் வருது. 56வது வார்டு இது. இது இந்த ஏரியாவுக்கு நான் குடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாச்சு. ஒவ்வொரு ஆண்டுங்க தண்ணி வருது. 2015 வந்து எப்படி சென்னையில் ஒரு பெரிய இதாச்சோ அதுக்கப்புறம் இந்த தெருவில் எப்போதுமே சின்ன மழைக்கே தண்ணி வந்துடுது. இதுக்கு வடிஞ்சு வெளியில் போகிறதுக்கு சரியான கழிவு நீர் வசதி கிடையாது. தண்ணி இப்போ நேற்று பெஞ்ச மழை 4 மணிக்கு மேலே இங்கே மழை கிடையாது. ஆனால் தெரு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. வீட்டிலேருந்து யாரும் வெளியில் வர முடியல. அலுவலகம் போகிறதுக்கு, இப்போ பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா வெளியில் இறங்கினா தண்ணி நிற்கிது. ஆனால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளிகள் பார்த்தீங்கன்னா நேற்று திறந்துருக்கு. ஆனால் என் பசங்க வெளியில் போக முடியல. அதனால் இது வந்து ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். இது வந்து நேரு தெருவில் இருக்கும், பாரதி நகர் நேரு தெருவில் எப்போதுமே இருக்குது. இதில் 2 தெரு தள்ளி போயிட்டீங்கன்னா இந்த ஏரியாவில் தண்ணியே கிடையாது. பெருங்குளத்தூரில் எந்த 56 வார்டில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் பார்க்குறாங்க.
நேரு தெரு, பாரதிதாசன் தெரு, வாஞ்சி
இங்கே குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜீவா தெரு, பாரதிதாசன் தெரு, நேரு தெரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக நாங்கள் வந்து பாதிக்கிறோம் இந்த வெள்ளத்தினால. இது நேற்று பெஞ்ச ஒரு 12 மணி நேரம் மழைக்கே இவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னா, இது நேற்று தொடர்ச்சியாக பெஞ்சதுன்னா எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி மழையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் முங்குற அளவுக்கு தண்ணி இருந்திருக்கு. போன மழையில் இடுப்பு அளவுக்கு வீட்டுக்குள்ளே கீழே இருக்க வீட்டுக்கெல்லாம் தண்ணி வந்துருச்சு. இப்போ தெருவில் நிற்கிது தண்ணி, ஒரு அரை நாள் மழைக்கே நிற்கிது அப்படின்னா இதுக்கு எங்களுக்கு அரசாங்கம் வந்து ஒரு துரித நடவடிக்கையாக எங்களுக்கு ஏற்படுத்தி இந்த மக்கள் சிரமங்களை வந்து முன்னிருந்து போர்க்கடலை அடிப்படையில் நிரந்தரமாக தீர்த்து வைக்கணும். இதுதான் எங்களோட கோரிக்கை.
கண்டிப்பா ஐயா, இதை நம்ம ஊடகம் வழியா சொல்லுவோம். ஐயா, இந்த பகுதியில வந்து நீங்க எவ்வளவு காலமா இருக்கிறீங்க?
2009லேருந்து இந்த பகுதியில் நாங்கள் குடியிருந்துட்டு இருக்கோம்.
இந்த பகுதியில் வந்து 2009லேருந்து 2015 வரைக்கும் எந்த வெள்ளம் பிரச்சனையெல்லாம் கிடையாது. 2015 பிறகு தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் வெள்ள பிரச்சனை இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் தாழ்வான பகுதி தான். இது தாழ்வான பகுதியை மேம்படுத்த சொல்லி நிறைய நாங்கள் சொல்லியிருக்கோம். இது தாழ்வான பகுதியே ரோடு லெவலில் ரோட்டில் குண்டு குழியாக இருக்குது, மேம்படுத்தலை. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 72ல் தமிழ்நாடு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் 1972ல் வந்து உங்களுக்கு வந்து 15 மீட்டருக்குள்ளே வந்து எனி ரிசர்வயர் எனி ரிவருக்கு பக்கத்தில் கட்டக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் இங்கே வந்து விஜிகே பில்டர்ஸால் வந்து 15 மீட்டருக்குள்ளேயே பில்டிங்ஸை எடுத்து அவங்க வந்து ஒரு 6 அடிக்கு மேலே தெருவெல்லாம் உயர்த்தி வச்சிருக்கிறதுனால இந்த நேரு தெரு, பாரதிதாசன் தெரு, ஜீவா தெருவெல்லாம் வந்து ஒரு குளம்பெல்லாம் ஆகிட்டு தண்ணி எங்கேயும் போக விடாமல் நீர்வழி தடத்தை வந்து அடைச்சதுனால நீர் வழிந்து விடாமல் இங்கேயே தங்கி நிற்கிது.
தண்ணி
இதுதான் மெயின் ரீசன் இதுக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த ரோடை மேம்படுத்தி இந்த காவாயை அந்த மழைநீர் ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜை மேம்படுத்தினாங்கன்னா இந்த தண்ணி ஆற்றுல போய் விழும்போது மேலோட்டமாக போய் விழும். அதனால இது மேலோட்டமாக விழாத கீழே இருக்கிறதுனால அந்த ஆற்றுல உள்ள தண்ணி அதிகமாக போகும்போது இதில் வந்து ப்ரெஷர் ஆகி இங்கே உள்ளே வந்துடுது.
ரிவர்ஸ்
இந்த தண்ணி வழிந்து விடுறதுக்கு விஜிகே பில்டர்ஸ் வந்து ஒரு அப்படியே தடுப்பணை மாதிரி இருக்குது.
ஐயா, ஒருவேளை நீங்க இருக்கக்கூடிய பகுதி வந்து ஒருவேளை நீர்நிலை ஆக்கிரமிப்பு பகுதியில் நீங்க இருக்கீங்களா?
இல்லை, நீர்நிலை ஆக்கிரமிப்பு பகுதியில் நாங்கள் இல்லை.
அதை மாதிரி
இது பட்டா நிலம் தான்.
பட்டாணி
ஐயா, நீங்க வேற எந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறீங்க?
மெயின் வெள்ளம் தான் சார், வெள்ளம் தான். ஒரு சின்ன மழைக்கே தண்ணி வந்துடுது.
ஐயா, உங்க மாமன்ற உறுப்பினர் அதுக்கு எதுவும் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலையா?
அவரும் வருவார்.
வந்து பார்த்துட்டு ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
ஆனால் வந்து பார்த்துட்டு இப்போ ஏற்கனவே வந்தார். 2025 சாரி 23ல் வந்தது. அப்போல்லாம் வந்தாங்க, மேயர் வந்தாங்க, எல்லாமே வந்தாங்க. செய்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் செய்யலை.
அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
நாங்கள் அடிக்கடி போய் பார்க்குறோம், அவ்வளோதான். மனு கொடுப்போம். நான் தலைவர், துணைத் தலைவர், மற்ற நிர்வாகிகள், இல்லை பொதுமக்கள் 4 பேர் போயிட்டு பார்ப்போம். பார்த்தோம்னா செய்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அது மாதிரி இல்லை. அதனால தான் இந்த தண்ணி வந்து போகிறது வழியில் தான் இருக்குது. விஜிகே பில்டர்ஸ் தான் மெயின் எங்களுக்கு.
இந்த ரோடை மேம்படுத்தினா பள்ளி பிள்ளைங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்க போயிட்டு வருவாங்க.
ஆமாம்,
அது கூட வழி இல்லாமல் இருக்குது. இந்த ரோடை வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணி அதே போல் ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜும் கொஞ்சம் ஹைட் பண்ணிவிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் இந்த ஸ்கூல் கோயிங் பிள்ளைங்க வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
அதுதான் பண்ணணும்.
இல்லை, கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா பல்லாவரத்தில் வந்து ஒரு 3 பேர் வந்து குடிநீர்ல வந்து கழிவு நீர் கலந்ததாக வந்து குடிச்சு இறந்துட்டாங்க. இப்போ அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இந்த பகுதியில் இருக்கா?
அதை மாதிரி இல்லை சார், அதை மாதிரி இல்லை
அந்த மாதிரி பிரச்சனை இங்கே இல்லை
இப்போ உங்களுக்கு இந்த மழை நீர்ல வந்து கழிவு நீர்கள்லாம் எதுவும் கலந்து வர்றதில்லை?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
வணக்கம், சொல்லுங்க
குழந்தைங்கெல்லாம் உள்ளே படுக்க முடியலைங்க. பாம்பு, பல்லி, தேள், நண்டத்தலக்கெல்லாம் வருது. குழந்தைங்க ஸ்கூல் போக முடியல. உள்ளே படுக்க முடியல. நைட்டில் தண்ணி மானாவாரியாக வருது. பயமாக இருக்குது வீட்டில் இருக்க.
அம்மா. உங்க பிரச்சனைகளை நீங்க வந்து இப்போ அரசுக்கிட்ட நேரடியாக சொல்றதா நினைச்சு நீங்க தாராளமா சொல்லுங்க. இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உங்களால முடிஞ்ச முயற்சியா வந்து இந்த ஊடகம் வந்து உதவியா இருக்கும். பேசுங்க. வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் சொல்லுங்க. இந்த தண்ணினால இது இப்பதான் இருக்கா, இல்லை இந்த 2015க்கு அப்புறம் தான் இருக்கா, இல்லை இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் இருந்துச்சா?
உள்ளெல்லாம் பாருங்கள் தண்ணி எவ்வளோ இருக்குது. இதுக்கு முன்னே இருந்ததுங்க.
இதுக்கு முன்னே இருந்தது.
இங்க ஏதோ வந்து கட்டிடங்கள்லாம் நிறைய கட்டி தண்ணி போற பாதி அடைச்சிருக்காங்கன்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆமாம், அங்கே புதுசாக வீடு கட்டியிருக்காங்க, இதோ இங்கே கட்டியிருக்காங்க, அதனாலேயும் பாதிக்குது.
அப்ப அந்த நீர் வந்து ஆறுக்கு போறதுக்கு வழி இல்லாத அளவுக்கு கட்டிடங்களை கட்டியிருக்காங்க. அதனால தான் இங்க தண்ணி தேங்கி இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்,
சரிங்கம்மா.
குழந்தைங்க வந்து வெளியே வர முடியல.
சார்கிட்ட போய்
இந்த தண்ணியால்
ஐயா வணக்கம். ஐயா சொல்லுங்க ஐயா.
என் பேர் சுப்பிரமணியங்க.
லெட்டின் ரூம்லாம் தண்ணி.
நான் 1999லேருந்து நான் இங்கே குடியிருக்கேன். நான் அங்கே வீடுக்கு அப்ரூவல்லேருந்து எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். பட்டாலாம் என் பேரில் இருக்குது. ஆக்கிரமிப்பு இடத்த நான் எடுக்கலை. நான் இப்போ 2006 சுனாமி வந்த பீரியடில் வந்து ஒரு தடவை வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளம் வர்றப்போ வந்து வீட்டுக்குள்ளே ஒரு 4 அடி தண்ணியாக வந்தது. அதுக்கடுத்து தண்ணியே வரல. 2015 வந்து இந்த பிரச்சனை செம்பரம்பாக்கம் ஏரி பிரச்சனை வந்தப்போ வந்தது. அதுக்கடுத்து வந்து பின்னால் எங்கள் வீடுகளுக்கு பின்னாடி வந்து ஒரு ஏழைங்கள்லாம் தங்கி அந்த ஒரு புறம்போக்கு இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிந்த இடத்த வந்து அப்போ வந்து ஐஏஎஸ் வந்து இடத்த காலி பண்ண சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. எல்லாமே இடம் புறம்போக்கு வந்து வாய்க்கால் தண்ணியெலாம் போகிறதுக்குலாம் வழியெல்லாம் ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. அதை அந்த மாதிரி ஒரு இடத்த ஆக்கிரமிப்பு பண்ண இடத்த காலி பண்ண இடத்த அப்புறமேலு வந்து இவங்க வந்து கவர்மெண்ட் வந்து பிஜிகேன்ற பில்டர்ஸ்க்கு வந்து அப்ரூவல் கொடுத்து வீடு கட்ட வச்சுட்டாங்க. எல்லாமே அவங்க வந்து ஃப்ளாட் வந்து எல்லாமே 8 வீடு 10 வீடு 12 வீடு கட்டுற மாதிரி அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டாங்க. அவங்க எல்லா வீடும் கட்டுறதுனால எல்லாமே வந்து 5 அடி உயரம். என்னுடைய வீடு வந்து நான் வந்து முதல் முதல் வீடு கட்டுறேன் 3 அடி உயரத்தில் கட்டினேன். இப்போ என் வீட்டிலேருந்து 5 அடி 5.5 அடி உயரத்தில் வந்து அவங்க அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டாங்க. ஆனால் அது தண்ணி போகக்கூடிய இடம். அது அந்த இடத்துல புறம்போக்கு இருந்த ஆக்கிரமிப்பு பண்ணதை காலி பண்ண இடத்துல வந்து அப்ரூவல் கொடுத்து இந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவங்களுடைய மொட்டை மாடியிலேருந்து மழைநீர் சேகரிப்பு வர்ற தண்ணியை வந்து எங்கள் பக்கம் தான் விட்டுருக்காங்க. அதோட ஓஸ் ஓட்டை போட்டதை நாங்கள் ஃபோட்டோ எடுத்து கூட காமிச்சிருக்கோம். இது நகரில் வந்து எத்தனையோ அரசியல் வாதிகள்லாம் வந்து பார்க்குறாங்க. இதில் வந்து பாதிப்பு வந்து ஒரு பகுதியினர் மட்டும்தான், பார்வதி நகரில் வந்து ஒரு சில பகுதியினர் மட்டும்தான் பாதிப்பு அடையிறதுனால இதை வந்து கவனிக்க அரசாங்கம் கவனிக்க முடியலன்றது எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா எப்பவுமே வருஷம் வருஷம் பாதிப்புன்றது எங்களோட ஒரு சாரார் மட்டும்தான். பார்வதி நகரில் இவ்வளோ குடித்தனம் இருக்குது. ஆனால் நேரு தெரு, ஜீவா தெரு, பாரதிதாசன் தெரு மட்டும்தான் எப்பயுமே பாதிப்பு இருக்குது. இது அரசாங்கமாக எத்தனை பேர் வர்றாங்க, முடிஞ்ச பிறகு வர்றாங்க, இல்லை தண்ணி வர்றப்ப அங்கே நின்று பார்க்குறாங்க, பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் தயவுசெய்து இதுக்கு ஒரு முடிவு தீர்வு காணணுன்றதை எல்லா மக்களோட கண்டு ராத்திரிலாம் தூங்க முடியலங்க. இந்த மோட்டர் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் ஓட்டுறோன்னா அவங்களுடைய மோட்டரோட தண்ணி வந்து உள்ளே வெளியே போகிறதுக்கும் உள்ளே வர்றதுக்கும் உள்ளே வர தண்ணி வந்துட்டு இருக்கு. மோட்டர் ஓடிக்கிட்டே இருக்குது. அவுட்புட் வந்து 40% இருக்குன்னா அதில் வந்து 60% வந்துட்டு இருக்குது. தண்ணி மாற்றி வந்துகிட்டே இருக்குது தண்ணி. அதனால் தண்ணி கண்ட்ரோல் பண்ண முடியல. 2 நாளாக நாங்கள் தண்ணிக்குள்ளே தான் நிற்கிறோம். நாங்கள் எல்லா பூச்சி பட்டை எல்லாமே இருக்குது. பிள்ளைகள்லாம் கடத்திட்டோம். நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் இது வந்து வருஷம் வருஷம் நடக்கிற பிரச்சனை. இது ஒரு 16, 17, 18 3 வருஷம் தான் ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ 22லேருந்து ரொம்ப அதிகமாக போச்சு. இப்போது இந்த விஜிகே வந்த பிறகு தான் அதிகமான பாதிப்பு. தயவுசெய்து இதுக்கு வருது இது மூலமாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி உங்கள் சார்பான அரசாங்கத்தையும் நான் கேட்டுக்கிறேங்க, நகர சங்கத்தையும் நான் கேட்டுக்கிறேங்க.
போய் பாம்பு போது பாருங்க, அது பாருங்க, அது போது பாருங்க.
நான் thank you.
ஏறிச்சு பாரு.
மின்சார வரி, நிலவரி, நீர் வரின்னு எல்லா வரியும் கட்டியும் இந்த மக்கள் வந்து புறக்கணிக்கப்பட்ட மக்களாக, அனாதைகளாக வந்து அரசாருடைய ஆதரவு இல்லாத ஒரு நிலையில வந்து இந்த பார்வதி நகர் மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். இதற்கான தீர்வை நோக்கி நம்ம நகர்வோம்.
சார் வணக்கம், என் பேர் பிரபுக்குமார். 2009லேருந்து நான் இந்த பகுதியில் இருக்கேன். 2015 ஒரு பெரும் வெள்ளம், அது ஹியூமன் எரர், அதனால் வந்த பாதிப்பு தான். நாங்கள்லாம் அவஸ்தைப்பட்டோம். நிறைய பொருட்கள் சேதம் எல்லாம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வரும், ஒரு நாள் தண்ணி இருக்கும், போயிடும்.
போயிடும்.
வருஷம் வருஷம் இதுதான் நடந்துட்டு இருந்தது. ஒரு நாள் இருக்கும் மேக்ஸிமம், எப்பவுமே ஒரு நாள் இருக்கும், அடுத்த நாள் போயிடும். ஆனால் கடந்த 2 வருஷமாக இந்த விஜிகேன்ற ஒரு பில்டர் வந்து சுற்றி காம்பவுண்ட் நீர்வழி பாதை, அது அந்த வழியாக தான் தண்ணி போகும்.
நீர் பயிர்
அதை என்ன பண்ணுறான்னா காம்பவுண்ட் வால் போட்டு அடைச்சிட்டான்.
எங்க போவோம்?
கேட்டா இது என்னுடைய இடம், அதனால நான் வந்து காம்பவுண்ட் வால் போட்டேன். நாங்கள் என்ன சொல்றோம், அந்த நீ லே அவுட் போட்டியே, அந்த லே அவுட் போட்டதுல ரோடை வந்து கிஃப்ட் பண்ணியிருப்பல்ல, அந்த கிஃப்ட் பண்ணதுல ட்ரென்ச் எடு, 3 அடி அகலத்துக்கு 4 அடி ஆழத்துக்கு ட்ரென்ச் எடு, ஒரு பக்கம் ஓப்பன் போடு, இந்த தண்ணி போட்டோம், ரோடு வந்து உண்டு இல்லைல்ல, ரோடு வந்து கிஃப்டட் பண்ணிட்டல, அதுக்கப்புறம் அது ரோடுக்கு சொந்தம் கொண்டது நீ யாரு, அதுல காவா எடு அப்படின்னு சொல்றான், எடுக்க மாட்டேன்றான்.
எப்படியா
அந்த உள்ள இருக்கிற வாகனங்களுக்கு அதை பத்தி ஒரு இது கூட இல்லை,
அவங்களுக்கு இல்லை,
புரிதல் இல்லை.
புரிதல் இல்லை. நாங்க சொல்றோம், நாளைக்கு தண்ணி எங்க பக்கம் பேக் ஃப்ளோர் ஆச்சுன்னா கண்டிப்பா நாங்க உங்க காம்பவுண்ட் வாலை இடிப்போம், ரெவன்யூ வந்து இடிப்போம், நீங்க கேட்க முடியாதுன்னு சொன்னா அதை எப்படி இடிப்பாங்கன்னு அவங்க கேட்கறாங்க. அவங்க அந்த பில்டரு கேட்கறதுக்கு அவங்களுக்கு அவங்களால முடியல.
கோர்ட்டில் போனால்
அந்த பில்டர் வந்து அவங்கள பேக் போனா வச்சுக்கின்னு எதுவுமே பண்ண மாட்டேன்றான். நீர் வழிப்பாதையில எல்லாத்தையும் கட்டிட்டு இதுக்கு பெரிய ப்ராப்ளமா இருக்கு.
அது அவங்க வந்து பாதுகாப்பா இருக்கிறனால அதை பத்தி அக்கறை இல்லை.
ஆகிரம் இல்லை.
அவங்களுக்கு இல்லை.
நான் என்ன சொல்றேன், இந்த அடையார் என்ட்ரி இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு 8 அடி புறம்போக்கு இடம் இருக்குது. அது வரையும் ஒரு கெனால் எடுத்துன்னு போயிட்டு நீங்க அந்த பக்கம் எடுத்துன்னு போய் கனெக்ட் பண்ணுங்கன்னு சொல்றோம். ஆனா அரசாங்கம் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டேன்து. வார்டு மெம்பர் வராங்க, போறாங்க, பாக்குறாங்க. இந்த அசோசியேஷனும் பாக்குது. இந்த அசோசியேஷனுக்கு நாங்க வருஷம் வருஷம் துட்டு கட்டி கிடக்குறோம், என்ன எல்லாம் கட்டி கிடக்குறோம். எதுவுமே அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அசோசியேஷனும் கண்டுக்காது, அரசியல்வாதியும் கண்டுக்க மாட்டாங்க, போன ஆட்சியில் இருந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க, இந்த ஆட்சியில் இருந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க, யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து சண்டை போட்டுக்கின்னு உட்காந்து நீ வரியா நீ வரியா, அவன் வயிற்று பொழப்புக்கு வர்றதுக்கே சரியாகுது. இந்த விஷயத்துல இதை வேற வந்து உட்காந்து சண்டை போட்டு உட்காந்துக்க முடியுமா? இதுக்கு நிரந்தர தீர்வுக்கு வந்து உங்க மூலியமா பண்ணணும்.
வீடு எடுக்கிறாங்க.
ஐயா வணக்கம், சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் கீழே காட்டுங்க, பிடிச்சிங்க.
நான் வந்து 2015 வந்து இங்கே வந்தேன். எக்ஸ் சர்வீஸ்மேன் நான், ஆர்மி எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்தேன். அங்கேயும் நான் வந்து பொதுநலத்துக்கு நான் பாடுபட்டிருக்கேன். இங்கே வந்து நான் வந்து வயசாகி போச்சு. அங்கேருந்து வரணும்னா என்னால் முடியல. நைட்டு வந்து நேற்று ஈவினிங் வந்தேன், அங்கே தான் இருக்குது. யாரும் எந்த விதமான இது கிடையாது. கவர்மெண்ட்டு உங்களுக்கு எதுவுமே ஆக்ஷன் எடுக்கிற வார்டு மெம்பரு, கவுன்சிலரு, தலைவர் போட்டிருக்கு. இந்த ஏரியாவில் எந்த விதமான இது கிடையாது. நாங்கள் வந்து நைட்டில் வந்து சின்ன பசங்களை வச்சுக்கின்னு பாம்பு எல்லாமே வருது. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து இது தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் சார்.
நன்றி. அரசு பணியாளர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள், இந்த மாதிரி அரசு துறையை சார்ந்தவங்களே குடியிருக்கக்கூடிய பகுதியில் அரசே வந்து அவங்க மீது அக்கறை இல்லாமல் அந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கலன்னு சொல்லி இந்த மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. இந்த நீரை வந்து அதாவது இந்த ஒரு மலையில வந்து பெஞ்ச நீர் நேற்றுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பெய்த மழைக்கு உள்ள தண்ணின்னு இருக்கு. இதை குறித்து இது வரைக்கும் இந்த பகுதியோட மாமன்ற உறுப்பினர் இது வந்து பார்க்கல, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலன்றதை சொல்லியிருக்காங்க. வண்டியில வந்து இங்க 2 வண்டிகளை வச்சு இந்த நீரை வந்து அகற்றுறதுக்காக ஆற்று பக்கத்துல நமக்கு அடையார் ஆறு ஓடிட்டு இருக்கு. அந்த ஆற்றங்கரைக்கு வந்து இந்த நீரை வந்து வெளியேற்றிட்டு இருக்காங்க. எத்தனை கண்ணாடி தண்ணீரை வெளியேற்றுறாங்களோ அதை விட 2 மடங்கு கண்ணாடி தண்ணீர் உள்ள திருப்பியும் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து துரிதமா அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது இந்த மக்களின் சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம். ஏறத்தாழ வந்து ஒரு முட்டி அளவுக்கு இங்க தண்ணி இருக்கு. ஆமா, சாலை, ஆமா, சாலை இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு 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 அடி உயரமா இருக்கு, மற்ற இடம்லாம் வந்து பள்ளமா இருக்கு. வாகனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நீர்ல வந்து பாதிக்கப்படுது. ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட வாகனங்களை வந்து இயக்க முடியாம, பள்ளிகளுக்கு பிள்ளைகளை அனுப்ப முடியாம, இந்த பணிகளுக்கு தினக்கும் போயிட்டு வர்றதுக்கு பாதுகாப்பு இல்லாம, அது இல்லாம பக்கத்துல இருந்து பாம்பு, தேரு, இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள்லாம் வந்து போகுது அப்படின்றத வந்து அவங்க குறைகளா சொல்லியிருக்காங்க.